தங்கச்சி, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியில தான் உங்களுக்கு பதில் சொல்லணும். அப்பதான் உங்களுக்கு புரியும். இது நானும் இல்லை, என் தலைவனும் எனக்கு கத்துக் கொடுத்தது. எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான், நீ கருத்துனா நானும் கருத்து. திரும்ப திரும்ப சொல்றேன், வாங்க சீமானா வாங்க, வாங்க தங்கச்சி, வாங்க ஐயா, வாடா சீமான் என்னடா சொல்றான்னு தான் கேட்பேன். தங்கச்சி, நீங்க வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன கூட்டம் கிடையாது நாங்க. நீ வெட்டணும்னு நினைக்கும் முன்னாடியே வெட்டி சாய்க்கிற வீரர்கள் நாங்க. தேவையில்லாம சொன்னாலும் என்ன அண்ணன் உன்னை மாதிரி எனக்கு பேச வரும்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல. இந்த இடத்துல நிக்கிறதுனாலேயே நான் ஜனநாயகவாதின்னு நினைச்சிட்டீங்கன்னா நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது. நீங்க எல்லாம் கையோடு காலோடு பிறந்த மாதிரி வாளோடும் வேலோடு பிறந்த கூட்டம் நாங்க. சும்மா குறுக்கு மார்க்கா ஓடிட்டு கூடாது. நீ கண்ணியமா பேசு, நான் கண்ணியமா பேசுறேன். எந்த மேடையில பேச வேண்டிய தேவை வருது? நீ பேசுறதுக்கு பதில் இப்படி எங்களால சொல்ல முடியும், பாத்துக்க. நான் ஒன்னும் கொச்சையெல்லாம் பேசலையே, இப்படி பேசியிருப்பேன், அதை வேணா அடுத்து வெளியிடுறியான்னு கேட்டேன். வெளியிட.